நீ இப்போ போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு ஒரு கோழி ஒரு ஆடு நீ அந்த சாமிக்கு வந்து நீ எவ்வளவு தூரம் குடிக்கியோ அவ்வளவு தூரம் நீ வந்து நல்லா குடி வாழ கோயில் வாழ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதுக்கு நிகரம் நீ நடந்துக்கோ நான் வந்து தியாகம் பண்ணணும் நான் நாலஞ்சு நாளா ஒரே

என்ன உழைச்சு திங்க மாட்டேக்கா அடுத்தவனுக்குள்ளதை எப்படி புடுங்கலாம்னு சொல்லிட்டே இருக்காங்க நீ பழத்தை கொண்டா சீக்கிரம் கொண்டா பழத்தை கொண்டா சாப்பிடுவோம் கொண்ட அப்பா பயர் பசி தாங்க முடியலப்பா அப்பா ச வந்துட்ட நினைச்சேன் சரிப்பாட் பா என்ன செய்யறது சாமி வேஷம் போடுறதுன்னா அவ்வளவு லேசு விஷயம் கிடையாது முதல் முடக்காத ஒரு வியாபாரம் தான் அதனால ஒண்ணும் இல்ல இருந்தாலும் வந்து கடு கஷ்டமா இருக்கு பட்டடி பசியுமா இருக்குது ரொம்ப நல்லா இருக்கு சை சேலை எவ்வளவு இதெல்லாம் இருக்கு மறுபடியும் இந்த மாதிரி சேலை காவியும் ஈவியுமா உடுத்த வேண்டியிருக்கு குறுக்கெல்லாம் வடிக்குது ஒரு குஷன் சேரல இருக்க முடியுதா உங்களுக்காண்டி என்னெல்லாம் வேஷம் போட வேண்டிய இருக்குதாப்பா சரி ஒரு வெள்ளி சேவா வரவிட மாட்டேக்காங்க குறி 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 குறியிட கேட்டுட்டே இருக்காங்க என்ன பண்றது நானும் சமி இதெல்லாம் நிறைய வேலை இருந்துச்சு அதை பார்த்துட்டு போயிருக்கான் எதுக்கு கேக்குற நானும் தான் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தேன் சித்தாள் வேலைக்கு போய் பார்த்தேன் நடுவ போய் பார்த்தேன் மாவளர்ச்சி விட்டு பார்த்தேன் தையல் தைக்கலாம்னு தச்சு பார்த்தேன் எந்த வேலையிலையும் சல்லி பைசா தேர்ந்த மாதிரி இல்ல அடிப்படை செலவுக்கு கூட வரல கடைசியில பார்த்தேன் இதான் நல்லது எல்லாரும் எத்தனை எத்தனை சாமி எல்லாமோ போட்டுட்டாங்க இந்த முனீஸ்வர சாமிங்கிறது வந்து ஒருத்தருமே போடவே இல்லை அதனாலதான் சரி நம்மளாவது இந்த முனீஸ்வர சாமி போட்டுக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சேன் கேட்டியா இப்ப இதுல என்னன்னா நமக்கு நல்ல வருமானம் ஆடு நிறைய வருது ஆட்டு கடை வச்ச கோழி நிறையா வருது கோழி கடை வச்ச முட்டை நிறையா வந்தது முட்டை கடை வச்ச வியாபாரம் ஒரு பகத்துல நல்ல இதா இருக்கு சில்லறையோ செம சில்லறை முட்டா பயங்க இருக்கிறது வரைக்கும் நமக்கு நல்ல யோகம் தானே ஏன் இதெல்லாம் தாங்க சாமின்னு சொன்னா அங்க வந்து காலில் விழுந்ததானா ஆஹ் கரெக்ட்டா சொல்லுங்க சாமி ஆமா எனக்கு ஒரு டவுட் சொல்லுங்க சாமி சாமி வந்து எல்லாம் கடிச்சிருமோ சாமின்னு சொன்னா எல்லாமே ஒரு வேஷம் தான் எல்லாமே வேஷம் போடுறதுக்கு தான நிறைய எவ்வளவு நாள் சாமி வரத இருந்தீங்க விரதம் அவன் அவனுக்காண்டி ஒரு வாரம் விரதம் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன் ஆனால் என்னால் ஒரு வாரம் இருக்க முடியுமா ரெண்டு மணி நேரம் கூட இருக்க முடியாது இவ்வளவுதானா இருந்தது பெரிய விஷயமாச்சு வராங்க பாருங்க யார் வராங்க பாருங்க சீக்கிரம் பாரு பாருங்க சமீச

சாமி நாளைக்கு வரும்போது காணிக்கையோட வரை சொல்லு தம்பி நாளைக்கு வரும்போது காணிக்கை வந்துருங்க கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும் தம்பி போயிட்டாங்க சாமி காணிக்க போயிட்டாங்களா கொஞ்ச நேரம் படுக்கலாமா இது எல்லாத்தையும் அழுத்து போட்டு என்ன சேல நமக்கு வந்து இது சரி எப்படியோ நம்ம கஜானம் வந்து நல்லபடியா நிறைஞ்சிக்கிட்டு இருக்குல்ல இப்போ வந்து அங்கிட்டு ஒரு நாலு ஃப்ளாட்டு வாங்கியாச்சு இங்க இந்த சைடுல ஒரு ரெண்டு வீடு வாங்கி போட்டாச்சு ஒரு ரெண்டு தோப்புக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன் அதை கூடி சீக்கிரம் வந்து நம்ம வந்து முடிச்சிடணும் இது வந்து வெளியில வந்து லீக் அவுட் ஆகக்கூடாது ரொம்ப சீக்கிரட்டா நடக்கணும் எனக்கு வந்து வேலைக்காரனும் சரியில்லை சீடனும் சரியில்லை சமீன என்ன சொல்லிட்டீங்க நீ ஏதாவது ஒரு எச்சரிக்கையா இருக்கியா நீ ஏதாவது எனக்கு ஒரு ஐடியா சொல்லுதியா ஒரு நீ சொல்ல சொல்லுது இப்படினா நான் என்ன பண்றது சொல்ல பார்க்கலாம் சமீங்க நீங்க எத்தனை நாள் விரத இருந்திருக்கீங்க நான் வந்து விரந்த இருந்தது கிடையாது அங்க தனியா ஒரு ரூம் வச்சிருக்கேன் அந்த ரூம்ல சிக்கன் பிரியாணி முட்டை காடை கௌதாரின்னு எல்லாம் கொண்டு வந்து அங்க வச்சிருப்பாங்க அந்தால நான் வந்து கதவடைச்சிட்டு உள்ள பத்தி பொருத்தி வச்சிருவேன் வச்சிட்டு சாப்பிடுவேன் என்னதான் சொல்றதையே ஆமா போ இதெல்லாம் ரொம்ப அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்து அப்பனாதான் நம்ம எச்சிதமா தளராம இருக்க முடியும் கேட்டுக்கிட்டே இருக்கானே நம்ம எவ்வளவுதான் சொல்றதே அதெல்லாம் என்ன சொன்னாலும் ஆமா சர்வா சொல்றானே நம்ம வந்து என்ன பண்றது அதுவும் சரிதான் சாமி நீங்க ஒரு உண்மை இருக்கு ஆனா நீங்க சாமி ஏமாத்துனீங்க கு குறுக்கு வலிக்க தான் ஏமாத்தேன் இல்லையே ஏமான்னு நான் சொல்லுங்கதான் அவன் நம்புதான் நான் என்னத்த எங்க போய் ஏமாத்துவேன் காலெல்லாம் ரொம்ப வலிக்குது கொஞ்சம் நீட்டி இருந்துக்கிடும் அப்பா நான் என்னத்த ஏமாத்துவேன் சுகை ஏமாத்தவும் இல்லையே சரி சாமி என்ன பிசினஸ்ல அப்படி போகுது சாமியா இருக்கிறது நல்லா சம்பாதிக்கிறீங்களா எந்த பிசினஸ்லயுமே இந்த அளவுக்கு வருமானம் கிடையாதுப்பா இது வந்து முதல் போடாத வியாபாரம் இதுல வந்து நஷ்டம்னே கிடையாது டெய்லி எப்படியும் எனக்கு அடிப்படை செலவுக்கு வந்து கிடைச்சிடும் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ போதும் நல்ல தாராளமா நான் செலவு பண்ணிட்டு எனக்கு ஒரு மிச்சமும் வருது வாரத்துக்கு ஒருக்கா உண்டியல தட்டுனாலே அது வெளியில சொல்ல முடியாது அந்த அளவுக்கு வருமானம் இருக்கு இங்க பாரு வாரது போறதெல்லாம் வந்து மகளுக்கு சீமந்தான் அது கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வரட்டிக்கு ஒரு அலையெல்லாம் கொண்டாந்து வந்து கையில வேற மாட்டி சாப்பாடு போவ டெய்லி ஒரு ஒரு பத்து ரூபாய் போட்டுக்கலாமா என்ன ஒரு சாமிக்கு நீ இங்க என்ன செய்த யாராவது வாராங்களான்னு தானே பார்க்க வேற வேற ஐயோ சேரி சாமி எனக்கு ஏ சாப்பாட்டுக்கே எவ்வளவு ரூபா ஆகும் தெரியுமா

நயம் பத்தின்னு சொல்லி எந்த பத்தி இருக்குது பக்கத்து விட்டுக்காரங்களா பக்கத்து விட்டுக்காரங்க நம்ம சீக்கிரட் யாருக்குமே தெரியாத அவர் பிரச்சனைங்க சொல்லிரு இப்ப சாமி வந்து தியானத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிருப்பா இப்ப நாளைக்கு வந்து நிறைய ஆட்கள் வருது அந்த ஆட்களுக்கெல்லாம் வந்து அருள்பாக்கு புரிய வேண்டியது இருக்கு முனீஸ்வர சாமி வந்து இப்ப மலையறிட்டாருன்னு சொல்லிடு

அந்த மாதிரி சக்தி எல்லாம் கிடையாதே நம்ம அந்த மாதிரி பூக நானே போய் ஒழி ஒழிச்சுக்கிடுவேன சீடனே நீ என்னமில்லாமோ கேட்டிய நான் ஆதங்கத்துல ஏற்பாட்டுக்கு பேசிக்கிட்டே நீ என்ன கேட்டாய் சாமியே நீங்க ஒரு உண்மையா இருக்கீங்களா சாமிங்கிறது நிஜமானதா நம்ம நம்பலாமா நம்ப கூடாதா அப்படிங்கிற ஒரு சாமி இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது அது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு அதை வந்து இவங்க வந்து மிகப்படுத்தி நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க வச்சா இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது நம்ம வந்து மாட்டிக்கிட்டு சாமி இருக்கு இல்ல இந்த விமர்சனம் நமக்கு இருக்கு சாமி வே கும்பிடணுங்கவன் கும்பிட்டுட்டு போறான் சாமி இல்லைன்னு சொல்லுறவன் இல்லாம போயிட்டு போறான் நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுல வேண்டாத பிரச்சனைக்கு எல்லாம் நம்ம போக கூடாது இல்லையா சரியா சொன்னீங்க சாமி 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 நீங்க அந்த தண்ணியே கூட தாகம் தாக முடிய கேள்வி மேல கேள்வி கேட்க பக்தர்களே பரவாயில்ல போல இருக்கு சீடர்களே சீடனே ரொம்ப அநியாயமா கேள்வி கேட்டு தொண்டை தண்ணிய வச்ச வைக்காத அப்பா அப்பா எனக்கே இந்த தளம்வா இருக்கு

ீங்களா மூச்ச வாங்காதப்பா பக்தா மூச்செல்லாம் வாங்காத மூச்சையா நான் ஏன் வேலை போறேன் ரொம்ப கஷ்டமா இருக்குமா இருக்கு நான் எதுக்கு மூச்சை வாங்க போறேன்